அனைவருக்கும் வணக்கம். நாம் இந்த வீடியோவில் என்ன பார்க்க போறோம்னா, நியூஸ் பேப்பரில் இருந்து எப்படி போட்டித் தேர்வுகளுக்கான இன்ஃபர்மேஷன்ஸை நம்ம கேதர் பண்ணுறது அப்படிங்கிறத நம்ம பார்க்கலாம். முதல்ல நீங்கள் எந்த நியூஸ் பேப்பர் எடுக்கிறதுங்கிறது நீங்கள் எது வேணாலும் எடுத்துக்கலாம். ஏதாவது ஒரு தமிழ் அல்லது ஆங்கிலம், எந்த ஒரு நியூஸ் பேப்பர் வேணாலும் எடுத்துக்கலாம். அந்த நியூஸ் பேப்பரில் இருந்து இந்த இன்ஃபர்மேஷன்ஸை நம்ம எப்படி எடுக்க போகிறோம் அப்படிங்கிறத நம்ம இந்த வீடியோவில் பார்க்கலாம். இப்போ நான் என்ன பண்ணியிருக்கேன்னா, ஒரு தமிழ் செய்தித்தாளை எடுத்திருக்கிறேன். இதை நான் படிச்சுட்டு வரும்பொழுது இது பொதுவாக பார்த்தீங்கன்னா ஒரு 6 காலம் அல்லது ஒரு 7 காலம் இருக்கும். இது 1 2 3ன்ற மாதிரி நமக்கு இருக்கும். இதில் வந்து நம்ம பார்க்கும் பொழுது நான் முதல் படிக்கிற செய்தி என்ன அப்படின்னா, சட்ட திருத்த மசோதாவுக்கு ஆளுநர் ஒப்புதல் அப்படிங்கிறத சொல்லியிருக்கிறாங்க. ஸோ இந்த இதில் நம்ம பார்த்துட்டு வரும்பொழுது என்னன்னா, எது தொடர்பான சட்ட திருத்த மசோதா அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா, இங்க வந்து தமிழ்நாடு மதுவிலக்கு சட்டம் 1937, 1937ஆம் ஆண்டு தமிழ்நாடு அரசு கொண்டு வந்த மதுவிலக்கு சட்டத்துல இப்போ ஒரு திருத்தம் கொண்டு வந்திருக்கிறாங்க. ஸோ அப்ப நம்மளை பொறுத்த வரைக்கும் என்னன்னா, தமிழ்நாடு அரசு ஒரு சட்டம் போடுதுன்னு சொன்னா அதற்கு ஆளுநர் ஒப்புதல் அளிக்க வேண்டும். இந்த ஒரு இன்ஃபர்மேஷன் போனோடனே நான் என்ன பண்றேன் அப்படின்னா, இப்படி மேல அந்த காலம் நேர ஒரு டிக்கு போட்டுறேன். இப்போ அதே மாதிரி அடுத்த செய்தி பார்க்கும்பொழுது என்னன்னா, விக்கிரவாண்டி இடைத்தேர்தல். இப்போ சமீபத்தில் நடந்தக்கூடிய சட்டப்பேரவை தொகுதி இடைத்தேர்தல் அப்படின்னா, இந்த சட்டப்பேரவை தொகுதி இடைத்தேர்தல் அப்படிங்கிறத நான் இப்படி அண்டர்லைன் பண்ணிடுறேன். இங்க ஒரு இன்ஃபர்மேஷன் இருக்கு, இதுக்கு மேல இப்போ டிக் பண்ணிடுறேன். இதே மாதிரி அந்த செய்தித்தாளில் இருக்கக்கூடிய அத்தனை விஷயங்களையும் இதே மாதிரி நோட் பண்ணி நோட் பண்ணி மேலே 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 டிக் பண்ணிக்கிட்டே வர்றேன். இதை டிக் பண்ணி முடிச்சதுக்கு அப்புறமா என்ன பண்றோம்னா, ஒரு நோட் எடுத்து இந்த செய்திக்கு நான் போறேன். அப்ப இந்த நோட்ல நான் என்ன எழுதுவேன் அப்படின்னு சொன்னா, தமிழ்நாடு மதுவிலக்கு சட்டம் 1937 அப்படின்னு எழுதிடுவேன். இந்த நோட்டில் எழுதுனதுக்கு அப்புறமா இப்ப 2024ஆம் ஆண்டு என்ன சட்ட திருத்தம் கொண்டு வந்திருக்கிறாங்க, ஏற்கனவே இருந்த சட்டத்திற்கும் இப்ப கொண்டு வந்ததற்கும் என்ன வித்தியாசம் அப்படிங்கிறத நான் நோட் பண்ணி வச்சுப்பேன். இங்க வந்து இப்ப சட்டப்பேரவை தொகுதி இடைத்தேர்தல் அப்படின்னா, இப்ப சமீபத்தில் நடந்த இடைத்தேர்தல் எங்க நடந்துச்சு அப்படின்னு கேட்க மாட்டாங்க. ஆனா சட்டப்பேரவைக்கான தேர்தலை நடத்தக்கூடிய அமைப்பு யாரு அப்படின்னா இந்திய தேர்தல் ஆணையம். அப்ப இந்திய தேர்தல் ஆணையத்துல மொத்தம் எத்தனை பேர் இருக்கிறாங்க? அதுல தலைமை தேர்தல் ஆணையர்னு ஒருத்தர் இருக்காரு, மிச்சம் 2 பேர் இருக்கிறாங்க. அவங்க எந்த தேர்தல் எல்லாம் நடத்துறாங்க? உள்ளாட்சி தேர்தல்களை நடத்துறது மாநில தேர்தல் ஆணையம், இந்த மத்தியில் இருக்கக்கூடிய தேர்தல் ஆணையம் நடத்த. ஸோ இந்த மாதிரி விஷயங்களெல்லாம் நம்ம கேதர் பண்றதுக்காக தான். ஸோ இந்த மாதிரி நம்ம ஒரு காலம் வச்சு இதுல ஒரு டிக் பண்ணி வச்சுக்கிறோம், இதுல ஒரு டிக் பண்ணி வச்சுக்கிறோம். இதை நான் தனியாக ஒரு நோட்ஸாக எடுத்து வச்சுக்கிட்டேன்னா, இது ஒரு 2 மாசம் கழிச்சோ அல்லது 3 மாசம் கழிச்சோ நான் அதை படிக்கும் பொழுது ஏதாவது எனக்கு ரெஃபரன்ஸ் தேவை அப்படின்னா இந்த நியூஸ் பேப்பர்ல இருக்கிறத வச்சு நான் சரி பண்ணி பார்த்துக்கிறேன்.